Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அருள்மிகு வடபழனி ஆண்டவர் உபகோவில் அருள்மிகு கரபத்ர சிவப்பிரகாச சாமிகள் மடம் சென்னையில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா ரெகுலர் பேசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 5 போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படின்னா கிளர்க்கு, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மடப்பள்ளி, வாட்ச்மேன், திருவழகு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 18லேருந்து அதிகபட்சம் 45 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அலுவலக வேலை நேரங்களில் நேரில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். விண்ணப்ப படிவம் மற்றும் நிபந்தனைகளை வெப்சைட் அட்ரஸ் ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஆகிய இணையதளங்களில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை துணை ஆணையர், செயல் அலுவலர், அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோவில், வடபழனி, சென்னை 26 என்ற முகவரிக்கு அனுப்ப வேண்டும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் 19/7/2025 மாலை 5:45 மணி வரை மட்டுமே பெற்றுக்கொள்ளப்படும். அதன் பின்னர் வரப்படும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா எழுத்தர் சேலரி வந்து 15,700லேருந்து 50,000 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு போஸ்ட் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டு அலுவலக உதவியாளர் சம்பளம் 11,600 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. 8ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அதற்கு இணையான அரசால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பு படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3 மடப்பள்ளி சேலரி 11,600, ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். அற நிறுவனங்களின் வழக்கங்களுக்கு ஏற்ப நெய்வேத்தியம் மற்றும் பிரசாதம் தயாரிக்க தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 4 காவலர் சேலரி 11,600, ஒரு போஸ்டிங். தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக திருவழகு சேலரி 11,600, ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் 19/7/2025 மாலை 5:45 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை டவுன்லோட் பண்ணி என்னென்ன அட்டாச்மெண்ட் வைக்க சொல்லியிருக்காங்களோ அது எல்லாத்தையும் வச்சு ஜெராக்ஸ் காப்பியில் செல்ஃப் அட்டஸ்டட் அப்படின்னு போட்டு அனுப்புங்க.